திருமணமான பிறகு மனைவி மீது நாட்டமில்லாமல் பிற பெண்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கணவன்களை திருத்தவும், பெண்கள் தங்கள் விருப்பப்படி நடக்கச் செய்யவும், காதலித்துவிட்டு பின்னர் ஏமாற்றிச் சென்றிருக்கக்கூடிய ஆண்களை காதலித்த பெண்களையே தேடி ஓடி வரும்படி செய்யக்கூடியதுமான ஒரு ரகசிய பூஜை முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது Mooligai Vasiya Mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். சில ஆண்களுக்கு பெண்கள் மீது விருப்பமே இல்லாமல் இருப்பார்கள். சில ஆண்கள் திருமணமான ஓரிரு மாதங்களிலேயோ ஓரிரு வருடங்களிலேயோ அல்லது ஒன்று இரண்டு குழந்தைகள் பிறந்த பிறகோ மனைவியை விட்டுவிட்டு வேறு பெண்கள் மீது நாட்டம் கொண்டு மனைவியை மறந்தே போய்விடுவார்கள். குடும்பத்தை வெறுத்து ஒதுக்குவார்கள். இதுபோன்று இருக்கக்கூடிய நபர்களுக்கும் ஆசை வார்த்தைகள் பல கூறி காதலில் விழ வைத்த பெண்ணின் கண்ணீரை கூட பொருட்படுத்தாமல், உன்னை எனக்கு பிடிக்கவில்லை, நீ எனக்கு வேண்டாம், நமக்கு திருமண பந்தமோ அல்லது காதல் பந்தமோ இனி வேண்டாம் என்று சொல்லிவிட்டு விலகி ஏமாற்றி ஓடுகின்ற ஆண்களை வழிக்கு கொண்டு வரவும் உதவக்கூடியது இன்றைய பூஜை முறை. இந்த பூஜை முறையில் நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் என்று பார்க்கும் பொழுது தாளம்பூ, கல்மதம், பாதிரி, வெண்கற்கை, கஸ்தூரி மற்றும் மரமஞ்சள். இந்த பொருட்களை சில வகையான காடுகளில் கிடைக்கக்கூடிய பூஞ்சைகளையும் சேர்த்து குளித்தைலமாக பூஞ்சைகளையும் குளித்தைலத்தில் சேர்த்து கல்வத்திலிட்டு முறைப்படி மதன வசிய மந்திரங்களை உச்சரித்து கொண்டு வாகை மரத்தின் பலகையில் வைத்து மதன கன்னிகா தேவியின் மூல மந்திரத்தை உருவே பார்க்குரண்டி வேரில் கலந்து நன்றாக காய்ந்த பிறகு நீங்கள் விரும்பக்கூடிய ஆண் யாராக இருந்தாலும் அவர்கள் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருளில் வைத்தாலும் அல்லது அவர்கள் சம்பந்தப்பட்ட இடத்தில் இதை போட்டாலும் நீங்கள் விரும்பக்கூடிய ஆண் யாராக இருந்தாலும் அந்த ஆணினுடைய கனவில் சென்று இதை எந்த பெண் செய்கிறாரோ அல்லது இதை யாருக்காக செய்கிறோமோ அந்த பெண்ணுடன் சென்று சேர வேண்டுமென்று அவர்களுக்கு எண்ணங்கள் உருவாகும். நீங்கள் விரும்பியவர் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் எங்கிருந்தாலும் வெளிநாடுகளிலேயே இருந்தாலும் கூட உங்களை தேடி ஓடி வரச் செய்யக்கூடியது இந்த மாந்திரீக முறை. இந்த முறையை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய எண்ணமானது முழுக்க முழுக்க அந்த நபரின் மீதே இருக்க வேண்டும். உங்களுக்காக யாராவது இதை செய்து தருவதாக இருந்தால் செய்யப்பட வேண்டிய நபர்கள் யார் யாருக்கு வசியமாக வேண்டும், யாருக்கு யாரின் மேல் காமம் அதிகரிக்க வேண்டும் என்பதை தெரியப்படுத்தினால்தான் முழுமையாக இதனுடைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நமது காணொளியில் சொல்லக்கூடிய மூலிகைகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பவர்கள் மேற்சொன்ன மூலிகைகள் அனைத்தையும் முறைப்படி காப்பு கட்டியோ காப்பு கட்டி வைத்திருப்பவர்களிடமிருந்து வாங்கியோ முறையாக பயன்படுத்தி முழு